கிருஷ்ணமூர்த்தி ஒரு காந்திய சிந்தனைவாதி, மிக முக்கியமான இடத்துல கேள்வி. பொதுவாக தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள், என்னுடைய தாய்மொழி தமிழ் தான், நான் தமிழை ஒன்றும் குறைக்க முடியாது. நம்முடைய கடந்த கால கதைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உலக அளவில் உள்ள சில சிலபஸை நான் பார்க்குறேன். அமெரிக்காவில் ஒரு சிலபஸ் எடுத்திருந்தா sir, missile technology, drone technology, air strike, warfare technology, nuclear stockpiles, நான் படித்ததெல்லாம் ஏர் ஸ்பேஸ் குறித்தது, ஏஐ தொழில்நுட்பம், mathematics, technology, geopolitics, the in between the conflict in between Gaza versus Israel, எல்லாம் அப்பப்போ சிலபஸை மாற்றிக்கொண்டே இருக்கணும். ஆனால் தப்பில்லை, நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய தாத்தாக்களுடைய வரலாற்றை மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது தப்பில்லை, அது இருக்கணும், அது இருக்கட்டும் ஒரு பாகம், இதெல்லாம் இல்லாமல் நாம் புகழார சூட்டினா எப்படி இன்னைக்கு உலகத்தில் நம்ம முன்னேற முடியும்?
அப்டேட் பண்ணணும்.
ஒரு கல்வியாளராக ஒரு கேள்வி, இது பொதுவான கேள்வி. ராம்கி சார், இந்த கேள்விக்கு நீங்களும் பதில் சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள்.
இல்லை, நன்றி. இப்போது இந்த கல்வி தமிழ்நாடு இரண்டும் வச்சுக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்ளே போகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. மன்னிக்கணும்.
போங்க, நீங்கள் பேசுகிற
ஏன்னா தொடர்ந்து அரசு பள்ளிகளிலும் அரசு கல்லூரிகளிலும் தொடர்ந்து மாணவர்களும் உரையாடி கொண்டிருக்கிறேன் கடந்த 40 ஆண்டுகளாக தொடர்ந்து. சில இடங்களில் நம்ம உணவும் மனவேதனையாக இருக்கிறது. எப்படி இந்த அளவுக்கு மனசு வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு சொல்ல முடியுதுன்னு தெரியல. 5 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருக்கலாம், 10 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருக்கலாம். இப்போது ஆமாம், அப்படி இருந்தது தான், சந்தேகமே இல்லை.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு,
கல்வி சிறந்து இருந்தது தான் இந்த தமிழ்நாடு. ஆனால் இப்போது அப்படி இல்லை. உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நான் பள்ளியில் படித்த காலங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு இலக்கியம் என்ற கூட்டம் நடக்கும். யாரும் எழுதி தர மாட்டாங்க எங்களுக்கு, இதுதான் பேசணும்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் மாவட்ட அளவில் தான் அதிகம், மாநில அளவில் போட்டிகள்லாம் கிடையாது. அத்தனை போட்டிகளும் கலந்து கொண்டு இருக்கிறேன். என்ன கொடுப்பாங்க தெரியுமா? சுற்றுச்சூழல் சார்ந்த தலைப்புகள் கொடுப்பாங்க, புவியியல் சார்ந்த தலைப்புகள் கொடுப்பாங்க, அறிவியலிருந்து தலைப்புகள் கொடுப்பாங்க, காடுகள் நமக்கு ஏன் வேண்டும்னு ஒரு தலைப்பு கொடுப்பாங்க.
கரெக்டு.
பேசணும். இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவருடைய ஒரு திரைப்பட வசனத்தை ஒப்பிக்க சொல்கிறாங்க. அதுதான் நடக்குது.
ஏ பூசாரி,
அதெல்லாம் தெரிய வேண்டாம், நான் அதுக்குள்ளே போக விரும்பலை.
நீங்கள் போகல, நான் போகணும்.
ஏன்னா நான் அந்த அரசியல் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாநில அளவினால் மாணவர்களோட பேச்சு போட்டிக்கு ஒரு நடுவராக என்னை கூப்பிட்டுருந்தாங்க, இறுதிப் போட்டிக்கு. ஏன் போனோன்னு ஆயிடுச்சு எனக்கு.
ஓ சொல்லுங்க.
என்னோட அனுபவம் சொல்கிறேன்.
சரி, அதைத்தானே
வர்றவங்கெல்லாம் இதையே ஒப்பிக்கிறாங்க. 70 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து செல்லா காசாகி போன ஒரு செல்லரித்து போன ஒரு திரைப்படத்திலிருந்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வசனத்தை அத்தனை பேரும் வந்து ஒப்பிக்கிறான்.
எதில் அது என்ன வசனம்னு தான் சொல்லுங்களேன்.
பேச்சு போட்டியில். வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இல்லை வேண்டாம், அது வேண்டாம், அது அரசியலாக போயிடுங்கனால அதை சொல்ல விரும்பலை.
இல்லை இல்லை, தெரிஞ்சுக்கிடலாம்ல. சரி, பரவாயில்ல.
ஏன்னா எந்த ஒரு அரசியல் சாயமும் எனக்கு வேண்டாம்.
70 ஆண்டுகள்னா 55ல்
ஆமாம்,
ஏன்னா அந்த அரசியல் சாயத்தை நான் விரும்புவதில்லை.
வந்த படம்.
சரி
ஆனால் இன்றைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, குறிப்பாக அரசு பள்ளிகளில் தொடர்ந்து இவர்களுடைய கல்வியின் தரம் தாழ்த்தப்படுகிறது.
சரி
ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி.
சரி
இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
சரி, ரைட்,
நான் சொல்கிறதுக்கு சான்று இல்லை, ஆதாரம் இல்லை, எதுவுமே இல்லை.
சரி.
என்ன அப்படின்னா, எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு முறையும் 10ஆம் வகுப்பில் தொடர்ந்து 93 விழுக்காடுகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், 95 விழுக்காடு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். உண்மையில் அத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
இந்த சிலபஸ்லாம் இருக்கா?
எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, மதிப்பெண்களை வைத்து தேர்ச்சி தருவதில்லை, தேர்ச்சி விழுக்காடை வைத்துக்கொண்டு அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தேர்ச்சி போடுறாங்க.
சிலபஸில் டிஸார்டர் இருக்கா?
சான்று இல்லை, ஆதாரம் இல்லை. ஆனால் என்னால் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன காரணம் அப்படின்னா, திரும்ப சொல்கிறேன், கல்வி என்பது இன்னும் ஆழமாக பொருள் உணர்ந்து அணுக வேண்டிய ஒரு நிலையிலே ஆட்சியில் யாருமே இல்லையோங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்கிறது. இப்படி இல்லை கல்விங்கிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கு அரசு பள்ளிகளில் குறிப்பாக, அதுவும் குறிப்பாக அரசு கல்லூரிகளிலே சேர்ந்தாற் போல் ஒரு 30 நிமிடம் ஒரு ஆசிரியர் பேசுவதை பொறுமையாக கேட்கக்கூடிய திறன் இல்லை மாணவர்களுக்கு.
மாணவர்களுக்கு இல்லை.
லிசனிங் கெப்பாசிட்டி சுத்தமாக இல்லை.
வாசிப்பு திறனும் போயிட்டு, எப்பவே போயிட்டு.
அது எப்போ போயிடுச்சு. லிசனிங் கெப்பாசிட்டிங்கிறது இல்லை, கேட்கின்ற திறன் இல்லை இவங்களுக்கு.
ஒரு சின்ன உதாரணம், யூடியூப்ல 10 நிமிஷத்துக்கு மேலே பார்க்க மாட்டாங்க, பொறுமை இல்லை, டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடணும்.
தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்கள், அதிலும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே இந்த கேட்கும் திறன் மிகவும் குறைந்து விட்டதுங்கிறத பற்றி யாரும் பேசுகிறதில்ல. இரண்டாவது உங்களுக்கு சொல்கிறேன், நம்மளை ஐயா பாக்கி ஐயர் அவர் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஆண்டு தேர்வு இருக்கும், ஆனுவல் எக்ஸாம். அதுக்கு முன்னால் மாதிரி தேர்வு இருக்கும், மாடல் எக்ஸாம். அதற்கு முன்னால் அரையாண்டு தேர்வு இருக்கும், ஹாஃப் இயர்லி எக்ஸாம். அதுக்கு முன்னால் காலாண்டு தேர்வு இருக்கும், குவார்டர்லி எக்ஸாம். இது இல்லாமல் மாதாந்திர தேர்வு. ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு ஆண்டிலும் குறைந்தது 10 தேர்வுகளை எழுதிட்டு வந்திருக்கோம். பாக்கியெல்லாம் அப்படி தான் வந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டுக்கு நாங்கள் 10 புது தேர்வு எழுதிட்டு வந்திருக்கோம். அது எங்களுக்கு சுமையாக நாங்கள் கருதியதே இல்லை. ஆனால் இப்போது ஓராண்டுக்கு 10 தேர்வு எழுதுவது போக 10வது ஆண்டு வருகிற வரையிலே தேர்வே கிடையாது. எல்லாரும் பாஸ் பண்ணிட்டு போகலாம். 10வது வகுப்பு வருகிற போது உங்களுக்கு 93% பாஸ். என்ன கல்வி முறை இது? என்ன கல்வி முறை இது? தேர்வு நடத்தாமல், அவர்களுக்கு ஒரு மதிப்பீடு இல்லாமல், அவர்களுக்கு மதிப்பெண் வழங்காமல், அவர்களை தண்டிக்காமல், கண்டிக்காமல், அவரை கடிந்து கொள்ளாமல், எதுவுமே சொல்லாமல் இப்படி ஒரு கல்வி முறையை வைத்துக்கொண்டு நாம் கல்வியில் சிறந்தது என்று சொன்னால் மன்னிக்கணும், எனக்கு ரொம்ப வெட்கமாக இருக்குது. இப்படி இருந்ததில்லை இந்த தமிழ்நாடு.
இந்த டாபிக் ரொம்ப ஆழமாக போகிறது, நம்ம அதுக்குன்னு ஒரு முக்கியமாக பேசுவோம், ஒரு கல்வியினுடைய தரத்தை குறித்து.
யா, கண்டிப்பா.
சார், நீங்கள் நிறைவு கருத்தை சொல்லுங்கள் சார்.
நிறைய கருத்து என்ன, கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக இருந்தது ஒரு காலத்தில்.
ஒரு காலத்தில்
ஆமாம், அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. நாங்கள் அப்படி தான் இருந்தோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் தான் நாங்கள்லாம் வந்தோம். அது இப்போ இல்லைங்கிறது மனசு வேதனையாக இருக்கிறது. 2-3 விஷயம் மட்டும் வேகமாக சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள்.
நாங்கள் படித்த காலத்தில் பள்ளி விடுமுறை நாட்களில், கல்லூரி விடுமுறை நாட்களில் ஒவ்வொரு நூலகத்திலும் குறைந்தது 20-30 பேர் ஒரு சின்ன கிராமத்தில் கூட போய் பார்க்கலாம்.
சரி,
இப்போ லைப்ரரி இல்லாமல் போகலாம், கையில் மொபைல் வந்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உண்மையிலே இன்றைக்கு அரசாங்கத்தை கல்வி சிறந்த தமிழ்நாடு சொல்கிறவெல்லாம் நெஞ்சை தொட்டு சொல்லட்டும், எத்தனை மாணவர்கள் பள்ளி பாட புத்தகத்துக்கு அப்பால் எத்தனை விஷயங்களை படிக்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள் சொல்லட்டும். ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அது நிஜம் ஒன்று.
இல்லை நம்ம களத்தில் எதார்த்தம் பேசுகிறோம்.
அப்புறம் இரண்டாவது, இன்னமும் அடிப்படையாக உள்ளே போய் சொல்கிறேன். ஒரு இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள்லாம் ஒரு மாணவனை அரசு பள்ளியில் சேர்க்குறாங்க அப்படின்னா 2ஆம் வகுப்பு முடித்து 3ஆம் வகுப்பு போனவுடனே அவங்களுக்கு ஒரு பெருமை. 5ஆம் வகுப்புலேருந்து 6ஆம் வகுப்பு போகிறான், ரொம்ப பெருமையாக இருக்குது. 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு போகிறான், பெருமையாக இருக்குது. 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வெளியே வர்றான். ஆனால் அவனை நீங்கள் 3ஆம் வகுப்பு அளவுக்கு கூட தகுதி உள்ளவனாக மாற்றவில்லை. இங்கே கல்வி வழங்கப்படுவதில்லை, கல்வி சான்றிதழ்கள் தான் வழங்கப்படுகின்றன. எழுதி வச்சுக்கோங்க, எழுதி கொடுங்க.
சர்டிஃபிகேட் Only.
We don't provide education anymore. We are just giving them education certificates.
Yes,
அவ்வளோதான் நடந்துட்டு இருக்கு. We are not able to, no, we have not been able to produce any engineers. We only produce engineering graduates. நம்ம இன்ஜினியர்ஸ் கொடுக்கறது இல்லை, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் கொடுக்குறோம். லாயர்ஸ் கொடுக்குறது இல்லை, லா கிராஜுவேட்ஸை கொடுத்துட்டு இருக்கோம்.
அதுதான்.
We don't produce doctors. We are only producing medical graduates.
They get only certificate.
Certificate.
How should they?
இன்னைக்கு அதுதான் நிலைமை. மன்னிக்கணும், நான் வந்து எப்போவுமே அரசுக்கு எதிராக பேசுபவனே இல்லை. ஆனால் இந்த கல்வி போது, ஆனால் கல்வி என்று வருகிற போது I really become too emotional because actually we are not been able to give them quality education that we used to have.
அரசுக்கு எதிர இல்லை, தரத்தை தான் பேசுகிறோம்.
ஆக்சுவலாக 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுக்கு தரப்பட்ட அந்த தரமான கல்வி இப்போது வழங்கப்படுவதில்லை.
Very good. ரொம்ப பாஸ்கர கிருஷ்ணமூர்த்தி, நிச்சயமாக நாம் இது குறித்து என்ன பாருங்க ஒரு மணி நேரம் பேசுகிறோம் நம்முடைய தொலைக்காட்சியில்.
கட்டுமானங்கள்லாம் விடுங்க, அதெல்லாம் வேற. ஒரு இல்லை பேசுறதே இல்லை.
இல்லை ஆழமாக தமிழ்நாட்டு அரசினுடைய கல்வி, இப்போ இந்த நிகழ்ச்சி இந்த அரசாங்கம் சொல்கிற பொய்களை தோலுரிக்க வேண்டிய சூழல்.
இதில் என்ன இருக்குது நீங்கள் யோசிச்சு பாருங்க சார். சென்னைக்குள்ள ஒரு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன்கிட்ட போய் தமிழ் வழியில் படிக்கிறவன் போய் கேட்குறேன், உடுக்கன் கலைவதாம் நட்பு, இடுக்கன் களைவதாம் நட்பு அப்படிங்கிறதுக்கு இடுக்கன்னு என்னன்னு கேட்குறேன் நான். உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதாம் நட்புன்னு சொல்கிறாங்களே, இடுக்கன்னா என்னன்னு கேட்குறேன், ஒருத்தனுக்கும் தெரியல, பதில் தெரியல.
சரி.